ஹலோ வீவர்ஸ், வருகின்ற செப்டம்பர் ஏழாம் தேதி விநாயகர் சதுர்த்தி அன்று மறக்காம உங்களுடைய வீட்டிற்கு இந்த ஐந்து பொருட்களை மட்டும் வாங்கிட்டு வந்து வச்சிடுங்க. இதன் மூலமாக அடுத்து வரக்கூடிய முன்னூத்தி அறுபத்தைந்து நாட்களுமே எந்தவித கடன் பிரச்சனைகளும் இல்லாமல் குடும்பங்கள்ல நிம்மதியும் சந்தோஷமாகவும் செல்வ செழிப்போடையும் ஆரோக்கியத்தோடையும் சிறப்பாக நீங்க வாழலாம். கிட்டத்தட்ட அடுத்த முன்னூத்தி அறுபத்தைந்து நாட்களும், அதாவது ஒரு வருடம் முழுவதுமே நீங்க விநாயகரை வழிபாடு செய்து அவரின் மூலமாக பெற்றுக்கொண்ட பலனை அன்றைய ஒரே தினத்துல நீங்க பெற்றுக்கொண்டு அடுத்த ஒரு வருடம் முழுவதுமே நீங்க சிறப்பாக வாழலாங்க. உங்களுடைய வாழ்க்கையில ஏற்படக்கூடிய காரிய தடைகள், பிரச்சனைகள் அனைத்துமே பார்த்தீங்கன்னா நீங்க சுபமான விஷயங்கள் எல்லாமே இனிதே நடந்தேறி முடியுங்க. என்னங்க சொல்றீங்க, அவ்வளவு சக்தியா அந்த நாளுக்கு இருக்கு, எப்படிங்க இந்த ஐந்து பொருட்கள் நம்முடைய தலையெழுத்தை மாற்றி அமைத்து தருமா அப்படின்னு நீங்க சந்தேகத்தோடு கேட்டீங்கன்னா நிச்சயமாக நூறு சதவீதம் நான் சொல்றேன். நம்பிக்கையோடு அன்றைய தினத்துல இந்த ஐந்து மங்களகரமான பொருட்களையும் வாங்கிட்டு வந்து வீட்டுல வச்சு பாருங்க. நிச்சயமாக உங்களுடைய வாழ்க்கையில அடுத்த ஒரு வருடம் முழுவதுமே சுபமான பல நல்ல காரியங்கள் அனைத்தையுமே உங்களுடைய வீடுகள்ல இனிதே நீங்க செஞ்சிருப்பீங்க. அது மட்டும் இல்லாம பெரிதளவுக்கு கடன் பிரச்சனைகள் இல்லாமல் குடும்பத்துல நிம்மதியும் சந்தோஷமான சூழ்நிலையும் பாத்தீங்கன்னா உருவாகி இருக்குங்க. உங்களுக்கு பிடித்த ஆண்டுல இந்த ஆண்டு நிச்சயமாக பாத்தீங்கன்னா உங்களுக்கு அமைய கொடுங்க. அந்த அளவிற்கு நல்ல மாற்றங்களானது ஏற்பட ஆரம்பிக்குங்க. இது சும்மா நான் சொல்லுங்க, உண்மையாலுமே எங்களுடைய வாழ்க்கையில நாங்க இதை செஞ்சு பார்த்து நல்ல பலனை அனுபவிச்சு இருந்தோங்க. அதன் பிறகு எங்களுடைய ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி ரிலேட்டிவ்ஸ்க்கும் சொல்லியிருந்தோம். அவங்களும் செஞ்சு பார்த்து உண்மையாலுமே இந்த நாள் ஒரு அபூர்வமான நாள், இந்த நாளை நம்ம மிஸ் பண்ணிடவே கூடாது அப்படின்னு ரொம்பவே அவங்களுடைய தனிப்பட்ட எக்ஸ்பீரியன்ஸையும் பகிர்ந்து இருந்தாங்க. ஸோ அதன் பிறகு தான் இந்த ஒரு அருமையான தகவலை இந்த முறை உங்ககிட்ட நாங்கள் ஷேர் பண்ணுறோங்க. ஸோ மறக்காமல் இந்த ஒரு செப்டம்பர் ஏழாம் தேதி சனிக்கிழமை அன்று பார்த்தீங்கன்னா இந்த ஐந்து பொருட்களை வாங்கிட்டு வந்து வீட்டில் வச்சிடுங்க. அதோடு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு சனிக்கிழமை அன்று இந்த முறை விநாயகர் சதுர்த்தி வந்திருப்பதால் பார்த்தீங்கன்னா விநாயகரை வழிபாடு செய்து கொள்வதன் மூலமாக உங்களுக்கு கூடுதலாக நவக்கிரக தோஷங்கள் நீங்குவதோடு சனி பகவானால் ஏற்படக்கூடிய கெடுபலன்கள் பாதிப்புகள் அனைத்துமே பார்த்தீங்கன்னா நீங்க ஆரம்பிக்குங்க. அப்படிப்பட்ட ஒரு சிறப்பான நாளில் தான் பார்த்தீங்கன்னா இந்த ஒரு விநாயகர் சதுர்த்தியும் நமக்கு சேர்ந்து வந்திருக்கு. ஸோ இந்த ஒரு அபூர்வமான நாளை தவற விட்டுறாதீங்க. இந்த நாளில் எந்த நேரத்தில் நம்ம அந்த ஐந்து பொருட்களை நம்முடைய வீட்டிற்கு வாங்கிட்டு வரணும் அப்படிங்கிற எல்லா விஷயத்தையும் டீட்டெயிலாக தெரிந்து கொள்ளலாம். விநாயகர் உங்களுக்கு பிடித்த கடவுளாக இருந்தால் ஓம் கம் கணபதியே நமக அப்படிங்கிற இந்த திருமந்திரத்தை கமெண்ட்ஸில் மூன்று முறை டைப் பண்ணுங்க. அதுக்கு முன்னாடி இன்னும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. அப்படியே பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் ஐக்கானையும் ப்ரெஸ் பண்ணுங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.
ஏழு ஒன்பது இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு சனிக்கிழமை அன்று தான் அற்புதமான விநாயகர் சதுர்த்தியானது வந்திருக்குங்க. வருடத்திற்கு ஒரு முறை மட்டுமே ஆவணி மாதத்துல வரக்கூடிய மிக சிறப்பான வளர்பிறை சதுர்த்தினால தான் நாம விநாயகர் சதுர்த்தி, விநாயகர் அவதரித்த நாள் என்று சொல்லி சிறப்பாக வழிபாடு செய்து கொண்டு இருக்கின்றோம். இந்த ஒரு நாள்ல நீங்க விநாயகரை மனதார வழிபாடு செய்து கொண்டால் அடுத்து வரக்கூடிய முன்னூத்தி அறுபத்தைந்து நாட்களும் தொடர்ந்து விநாயகரை வழிபாடு செய்து கொண்ட பலனையும் புண்ணியத்தையும் நீங்க பரிபூரணமாக பெற்றுக்கொள்ளலாங்க. அது மட்டும் கிடையாதுங்க, இனி வரப்போகின்ற நாட்கள்ல உங்களுக்கு எந்தவித காரிய தடையும் இன்றி எல்லா விஷயங்களுமே சுபமாக நடந்து முடியும். பொதுவாகவே நம்முடைய வீடுகள்ல எந்தவித சுப நிகழ்ச்சிகள் செய்வதாக இருந்தாலும் ஃபர்ஸ்ட் விநாயகரை தான் வழிபாடு செய்வோம். காரணம் என்னன்னா, விநாயகரை வழிபாடு செய்து கொண்டாவே அந்த காரியமானது நல்லபடியாக நடந்து முடிஞ்சிரும் அப்படிங்கிற ஒரு ஐதீகங்க. அதனாலதான் இந்த ஒரு விநாயகரை வழிபாடு செய்வதற்கு உரிய விநாயகர் சதுர்த்தி அன்றே நீங்க வழிபாடு செய்து கொள்வதன் மூலமாக அடுத்து வரக்கூடிய முன்னூத்தி அறுபத்தைந்து நாட்களும் உங்களுடைய வாழ்க்கையில எந்தவித காரிய தடையும் இன்றி காரிய வெற்றியானது உண்டாகுங்க. மேலும் விநாயகர் சதுர்த்தியான இந்த நாள்ல பாத்தீங்கன்னா நீங்க ஐந்து பொருட்களை வாங்கிட்டு வந்து வீட்டுல வைக்கணுங்க. அதற்கு முன்னாடி இந்த விநாயகர் சதுர்த்தியானது பார்த்தீங்கன்னா செப்டம்பர் ஆறாம் தேதி வெள்ளிக்கிழமை மாலை நேரம் சரியாக ஒரு மூணு மணிக்கு மேலே பார்த்தீங்கன்னா இந்த சதுர்த்தி திதியானது ஆரம்பமாகி அடுத்த நாள் மாலை நேரம், அதாவது செப்டம்பர் ஏழாம் தேதி மாலை நேரம் ஐந்து முப்பத்தி ஏழு வரைக்கும் பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட இந்த ஒரு சதுர்த்தி திதியானது நமக்கு அமைஞ்சிருக்குங்க. ஸோ அதனால் நீங்கள் பார்த்தீங்கன்னா மதியம் வேளையில் தாராளமாக பூஜைகளை செய்துட்டு வரலாங்க. நீங்கள் வாங்க வேண்டிய அந்த ஐந்து முக்கியமான பொருட்கள் என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, ஃபர்ஸ்ட் வந்து பச்சரிசி. பச்சரிசி மாவாகவும் வாங்கலாம், இல்லை என்றால் பச்சரிசியாகவும் நீங்கள் வாங்கிட்டு வரலாங்க. ஒரு ஒரு கிலோ இல்லைன்னா அரை கிலோ அளவுக்கு பச்சரிசியை வாங்கிக்கோங்க. அடுத்து பார்த்தீங்கன்னா மஞ்சள் குங்குமம். நல்லா ஞாபகம் வச்சுக்கோங்க, மஞ்சள் குங்குமம் இந்த இரண்டு பொருட்களுமே பார்த்தீங்கன்னா மங்களத்தை ஏற்படுத்தி தரும். வீட்டில் சுபமான விஷயங்கள் அனைத்துமே ஒவ்வொன்றாக நடைபெற ஆரம்பிக்கும். அதே போல் பச்சரிசி அப்படிங்கிறது மகாலட்சுமிக்கு உரிய அம்சம். அதனால வீட்டில் செல்வம் சேரும், கடன் பிரச்சனைகள் தீர ஆரம்பிக்குங்க. அடுத்து பார்த்தீங்கன்னா வெல்லம், குண்டு வெல்லம்னு சொல்லுவாங்க இல்லையா, அந்த வெல்லத்தை வாங்கிட்டு வந்து வீட்டில் வைங்க. இதன் மூலமாக இனிப்பான பல நற்காரியங்களானது வீடுகளில் நடக்க ஆரம்பிக்கும் அப்படின்னு சொல்லுவாங்க. இனிப்பான பல நல்ல தருணங்களும் ஏற்பட ஆரம்பிக்கும். அடுத்து பசு நெய். சுத்தமான பசு நெய்யை வாங்கிட்டு வந்து அதுல நம்ம அன்றைய தினத்துல ஐந்து விளக்கேற்றி வைத்து வழிபாடு செய்து கொள்வதன் மூலமாக முழுமையாக கணபதியுடைய ஆசிர்வாதத்தை நாம பெற்றுக்கொள்ளலாங்க. எப்போதுமே பார்த்தீங்கன்னா விநாயகர் சதுர்த்தி அன்று நீங்க வீட்டுல சிலை வாங்கி வைத்து வழிபாடு செய்பவர்களாக இருந்தாலும் சரி, இல்லை என்றால் சும்மா நீங்க விநாயகரை வைத்து வழிபாடு செய்யக்கூடியவர்களாக இருந்தாலும் சரிங்க, யாராக இருந்தாலுமே அன்றைய தினத்துல பார்த்தீங்கன்னா ரொம்ப ரொம்ப உகந்தது அப்படின்னு பார்த்தீங்கன்னா பிள்ளையாருக்கு மஞ்சளில் வந்து நம்ம பிள்ளையார் பிடித்து வழிபாடு செய்து கொள்வது தான். ஸோ ஃபஸ்ட்டு பார்த்தீங்கன்னா ஒரு வெற்றிலையை எடுத்து வச்சுக்கோங்க. அந்த வெற்றிலையில் பார்த்தீங்கன்னா கீழே வந்து கொஞ்சமாக பச்சரிசியை கொட்டிட்டு அதற்கு மேலே வெற்றிலையை வைத்துட்டு அதற்கு மேலே பார்த்தீங்கன்னா மஞ்சளில் நம்ம பிள்ளையாரை பிடிச்சு வச்சு அதற்கு மேலே நம்ம அருகம்புல்லை சொருகி வச்சுடணுங்க. அருகம் புல்லானது எங்கெல்லாம் இருக்கிறதோ அங்கெல்லாம் விநாயக பெருமான் வாசம் செய்வார் அப்படிங்கிற ஒரு ஐதீகம் இருக்குங்க. ஸோ மஞ்சளில் பிள்ளையாரை பிடிச்சிட்டு இப்படி அந்த அதற்கு மேலே பார்த்தீங்கன்னா அருகம்புல்லை வச்சிடுங்க. அதே போல் விநாயகர் சதுர்த்தி அன்று அன்றைய காலையிலேயே நீங்கள் குளிக்கும்போது தலையில் அருகம்புல்லை வைத்து நீங்கள் வந்து தலையோடு குளித்துட்டு வாங்க. இதன் மூலமாக உங்களுக்கு ஏதாவது நவக்கிரக தோஷங்கள் ஏற்பட்டு இருந்தால் அது எல்லாமே உடனடியாக நிவர்த்தி பெற ஆரம்பிக்கும் அப்படிங்கிற ஒரு ஐதீகம் இருக்குங்க. ஸோ மறக்காம பார்த்தீங்கன்னா இந்த ஒரு எளிமையான விஷயங்களை அன்றைய தினத்தில் செய்து அதன் பிறகு இந்த ஒரு விநாயகர் சதுர்த்தியை உங்களுடைய வீடுகளில் சிறப்பாக பார்த்தீங்கன்னா அனுஷ்டித்து வாங்க. மஞ்சள் பிள்ளையாருக்கு முன்பாக பார்த்தீங்கன்னா நம்ம வாங்கிட்டு வந்த இந்த ஐந்து பொருட்களையும் பார்த்தீங்கன்னா ஒரு கிண்ணத்துல கொட்டி ஐந்தாக அப்படியே நீங்க வைத்து விடுங்க. பிறகு பார்த்தீங்கன்னா எப்போதும் போல தீபதூப ஆராதனை காட்டி பூஜைகள் செய்துட்டு வரலாம். நிவேதனமாக இன்றைய தினத்துல பார்த்தீங்கன்னா சுண்டல், கொழுக்கட்டை போன்றவற்றை நம்ம சமைத்து வைத்து வழிபாடு செய்யலாம். ஒருவேளை உங்களால் இதெல்லாம் செய்ய முடியலங்க அப்படின்னா ஒன்றும் பிரச்சனை கிடையாதுங்க. அட்லீஸ்ட் பாலை நீங்கள் காய்ச்சி எடுத்து அதை நீங்கள் நிவேதனமாக வைத்து அந்த விநாயகரை நீங்கள் மனதார வழிபாடு செய்து கொள்ளலாம். பிறகு ஒரு ரூபாய் நாணயத்தை பார்த்தீங்கன்னா அந்த சிலையுடைய வயிற்று பகுதி இருக்கு இல்லையா, அந்த இடத்துல பார்த்தீங்கன்னா ஒரு ரூபாய் நாணயத்தை வைத்துட்டு வரலாம். இல்லை என்றால் அவருடைய நெற்றி பகுதியில் பார்த்தீங்கன்னா ஒரு ரூபாய் நாணயத்தை வைக்கலாங்க. இந்த நாணயத்தை வைத்து விட்டு பிறகு மூன்றாவது நாள் இந்த நாணயத்தை எடுத்து நீங்க பார்த்தீங்கன்னா உங்க வீட்டு பீரோல வச்சிடுங்க. பணம் சேர்த்து வைக்கக்கூடிய எந்த இடமாக இருந்தாலும் சரிங்க, அந்த இடத்துல இந்த ஒரு ரூபாய் நாணயத்தை வச்சிடுங்க. இந்த நாணயத்தை செலவு பண்ண வேண்டாங்க. இதன் மூலமாக வீட்டில் பார்த்தீங்கன்னா தேவையில்லாமல் வருது இல்லையா, அந்த வீண் விரைய செலவுகள் குறைஞ்சி சேமிப்பானது அதிகரிக்க ஆரம்பிக்குங்க. நல்ல ஒரு பணத்தை பார்த்தீங்கன்னா அதிகப்படுத்தி தரும், பணத்தை ஈர்க்கக்கூடிய சக்தி கொண்டதாகவும் இருக்க ஆரம்பிக்குங்க. ஸோ இப்படி எளிமையாக இந்த விஷயங்களை செய்திருங்க. சரிங்க, பூஜையில் இந்த பொருட்கள் ஐந்து பொருட்கள் வைக்க சொன்னீங்க இல்லையா, இந்த பொருட்களை நாங்கள் மீண்டும் பயன்படுத்தலாமா இல்லைன்னா பயன்படுத்தக்கூடாதா அப்படிங்கிற மாதிரியான சில சந்தேகங்களானது இருக்கலாங்க. தாராளமாக இந்த பொருட்களை எடுத்து மூன்றாவது நாட்களுக்கு பிறகு பார்த்தீங்கன்னா நீங்கள் பயன்படுத்தலாம். திங்கட்கிழமைக்கு பிறகு பார்த்தீங்கன்னா நீங்கள் எடுத்து பயன்படுத்தலாங்க. பச்சரிசி ஏதாவது பொங்கல் வைப்பதாக இருந்தால் கோவில்களுக்கு அந்த பச்சரிசியை வைத்து வெல்லம் வைத்து நீங்கள் பொங்கல் வைக்கலாம். மஞ்சள் குங்குமத்தை தினந்தோறுமே நெற்றியில வைத்துக்கொண்டு அன்றைய நாளை தொடங்குங்க. அதே போல் பார்த்தீங்கன்னா நெய் வாங்கிட்டு வந்தோம் இல்லையா, அதை நீங்கள் அந்த கடவுளுக்காக பார்த்தீங்கன்னா ஐந்து தீபம் ஏற்றி வைத்து தினந்தோறுமே வழிபாடு செய்துக்கோங்க. விநாயகர் சதுர்த்தி அன்று மட்டும் ஐந்து விளக்கு ஏற்றுங்க. மற்ற நாட்களில் ஒரு விளக்கு இல்லைன்னா இரண்டு விளக்கு ஏற்றி வைத்தாலேயே போதுமானதுங்க.
ஸோ இப்படி எளிமையாக இந்த ஒரு விஷயங்களை உங்களுடைய வீடுகளில் செஞ்சு பாருங்க. நிச்சயமாக உங்களுக்கு கை மேல பலன் கிடைக்கும். நூறு சதவீதம் எங்களுக்கு கிடைச்சிருந்துச்சு. நீங்களும் நம்பிக்கையோடு ட்ரை பண்ணி பாருங்க. சரிங்க, எல்லாமே சொன்னீங்க. எந்த நேரத்துலங்க இதை நாங்கள் செய்யணும் அப்படின்னு கேட்டிங்கன்னா, செய்வதற்கு பூஜை செய்வதற்கு உகந்த நேரம் எது அப்படின்னு கேட்டிங்கன்னா, காலையில், அதாவது செப்டம்பர் ஏழாம் தேதி சனிக்கிழமை காலையில் பதினோரு மணி முதல் மதியம் ஒன்று முப்பத்தி நாலு மணி வரைக்குள்ள பார்த்தீங்கன்னா இந்த ஒரு பூஜைகள் அனைத்தையும் செய்யுங்க. இந்த நேரத்தில் பர்டிகுலராக கடைக்கு போயிட்டு அந்த ஐந்து பொருட்களையும் வாங்கிட்டு உங்கள் வீட்டு நிலவாசப்படி வழியாக பார்த்தீங்கன்னா வீட்டிற்குள்ளே வாங்க. நிச்சயமாக அந்த கடவுளையும் அழைத்துட்டு வந்த புண்ணியத்தையும் பாக்கியத்தையும் நீங்கள் பெற்றுக்கொள்ளலாம் அப்படிங்கிறதுல துளியளவுக்கும் சந்தேகமே வேண்டாங்க. இந்த ஐந்து பொருட்கள் ரொம்பவே எளிமையானது. மறக்காம அன்றைய தினத்துல வாங்கிட்டு வந்து வச்சிடுங்க. மேலும் இந்த தகவலை பற்றிய உங்களுடைய கருத்தை கமெண்ட்ல பதிவு பண்ணுங்க. இந்த தகவல் உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. இது போன்ற சுவாரஸ்யமான தகவலை தெரிந்து கொள்ள சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thank you.